Hi friends, welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா கோல்டு லோன் தான். அது வந்து ஒரு பவுனை வந்து 10 பவுன் மாற்றலாம். நிறைய பேர் இந்த வீடியோ போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து நான் கேல்குலேஷன் வித் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக லாஸானு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கோல்டு லோன் வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். அப்போ தான் வந்து நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்ன வந்து நமக்கு ப்ராஃபிட்டாக லாஸான்றது தெரியும். நீங்கள் இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். இப்போ வந்து கோல்டு லோன் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து எதனா ஒரு தங்கம் இருக்கணும். மினிமம் வந்து ஒரு பவுன்னாச்சும் உங்கள்கிட்ட தங்கம் இருக்கணும். தங்கம் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து ப்ளட்ஜ் பண்ணுறதுக்கு போகலாம். இதை ஒரு பவுனை வந்து 10 பவுன் மாற்றுறது ட்ரிக்குக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுன் உங்கள்கிட்ட இருக்கணும். இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ப்ளட்ஜ் பண்ண போகும்போது நீங்கள் பப்ளிக் பேங்க்குக்கு போகிறீங்களா இல்லை ப்ரைவேட் அடகு கடை அந்த மாதிரி போகிறேன்னு பார்த்தா பப்ளிக் பேங்க்குக்கு தான் போகணும். ஏன்னா வந்து பேங்க்கில் தான் வட்டி வந்து கம்மி. அதனால் வந்து நீங்கள் பப்ளிக் பேங்க்குக்கு தான் போகணும். ப்ரைவேட் அடகு கடை அந்த மாதிரி வந்து எதனா வேறு எதனா வந்து சேட்டு கடை அந்த மாதிரி எதனா போகிறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகம். அதனால் வந்து அங்கே போகாதீங்க. பப்ளிக் வந்து நீங்கள் போங்க. பேங்க்ஸ் எல்லாமே இந்தியன் பேங்க்கு, சிட்டி யூனியனு, அப்புறம் வந்து கனரா பேங்க்கு, ஐஓபி, எஸ்பிஐ அந்த மாதிரி வந்து பேங்க்குக்கெல்லாம் போய் நீங்கள் ப்ளட்ஜ் பண்ணலாம். எல்லா பேங்க்லேயும் வந்து கோல்டை வந்து எடுத்துக்கிறாங்க. மினிமம் வந்து ஒரு பவுன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க பேங்க்கிலலாம். டுடே கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா 8230 ரூபா. சில்வர் பார்த்திங்கன்னா 110 ரூபா வருது. கோல்டு ரேட்டும் சில்வர் ரேட்டும் இன்றைக்கி இவ்வளோ தான். பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா மினிமம் டு மேக்ஸிமம் 8.5 to 11% வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஒரு ஒரு பேங்க்கை பொறுத்து. ஏன்னா பேங்க்கில் எல்லாம் ஒரே மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட்னால் கிடையாது. ஒரு ஒரு பேங்க்கை பொறுத்து வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறுது. மார்க்கெட் வேல்யூ பார்த்திங்கன்னா 8230 ரூபா இருக்குது. அப்போ வந்து ஒரு கிராமுக்கு வந்து அவங்க எவ்வளோ தராங்கன்னு பார்த்தீங்கன்னா 75% வேல்யூ போட்டு தராங்க நமக்கு. இப்போ நீங்கள் வந்து 8200 இதை வந்து 75% போடணும். சில பேங்க் வந்து கன்க்ளூடாக ஒரு 6 அந்த ஒரு குவார்டர் ஆஃப் அந்த 3 மந்த்ஸ் வந்து ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 5,000 to 6,000 வரைக்குமே வந்து நிறைய பேங்க்கில் வந்து தராங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து கனரா பேங்க். கனரா பேங்க்கில் தான் நான் வந்து ப்ளட்ஜ் பண்ணுவேன். எனக்கு வந்து கனரா பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் எல்லாமே கரெக்டாக தெரியும். இப்போ நீங்கள் ஒரு பவுன் கனரா பேங்க்கில் வந்து இன்றைக்கி ரேட் வந்து 5600 ரூபாய் தராங்க. இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 9.1% வந்து இன்ட்ரெஸ்ட் தராங்க. அவங்க எப்படி கேல்குலேஷன் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் கோல்டு இருக்குதுன்னா ஒரு கிராமை வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. அப்போ 7 கிராமுக்கு தான் அவங்க கேல்குலேஷனே எடுப்பாங்க. 7 கிராமுக்கு வந்து இந்த 5600 போட்டிங்கன்னா 39,200 ரூபா போடுவாங்க. நம்மளோட ஒரு பவுன் தங்கத்துக்கு வந்து அவங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வந்து 39,200 ரூபா தராங்க. Processing fees and appreciate cost அந்த வந்து நமக்கு வந்து அங்கே ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் ஒருத்தர் நம்ம வந்து நகையை வந்து எடுத்து வந்து இது எவ்வளோ கிராமு அப்படின்ட்டு நம்மக்கிட்ட வாங்கி சைன் எல்லாம் வாங்கி ஒரு கார்டு போட்டு தராங்க. அவங்க 2 பேருக்குமே சார்ஜஸ் வந்து நம்ம போட்டு மினிமம் வந்து ஒரு 400 வரைக்குமே அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் ஒரு பவுன் நகை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 39,200 ரூபா வருது ஒரு பவுன் தங்கம் எடுக்கிறவங்களுக்கு. இதை எப்படி வந்து 10 பவுனாக மாற்றுறாங்க, 20 பவுனாக மாற்றுறாங்கன்றது நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ இந்த ஒரு பவுனை வந்து நீங்கள் 1 இயர்க்குள்ளே க்ளோஸ் பண்ணணும். ஆர்பிஐயில் நியூ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து ஆர்பிஐயில் கொடுத்த ரூல்ஸ் எல்லாம் பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன் அவங்க என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதில் ஷார்ட்டாக என்னென்னு பார்த்துடலாம். முதல்லாம் வந்து நகை வச்சிங்கன்னா வந்து ரெனிவல் மட்டும் ஆப்ஷன் இருக்குது. ரெனிவல் பண்ணி அப்படியே வந்து கோல்டை வந்து நம்ம வந்து அடுத்த ரெனிவல் 1 இயருக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போலாம் வந்து ரெனிவல் ஆப்ஷன்ஸ் கிடையாது. நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டை வந்து 1 இயர்க்குள்ளே நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ரூல்ஸ் வந்துருச்சு. நகை வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து கவனிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 1 இயர்க்குள்ளே உங்களால் க்ளோஸ் பண்ண முடியணும். தென் பார்த்தீங்கன்னா வந்து வச்ச நகையை வந்து எடுக்க முடியணும். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து தான் வந்து நீங்கள் வந்து கோல்டு லோனுக்கே போகணும். இல்லைன்னா தயவு செஞ்சு கோல்டு லோனுக்கே போகாதீங்க. இந்த மாதிரி வந்து அது இல்லாமல் வீட்டுக்கு தெரிஞ்சு பண்ணுங்கள். வீட்டுக்கு தெரியாமல் அந்த மாதிரிலாம் பண்ணி எங்கேயும் போய் சிக்கலாக மாட்டிக்காதீங்க. நீங்கள் வந்து நான் சின்ன அமௌண்ட் சொல்கிறேன். இதே வந்து நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட்டு 2 லட்சம் 3 லட்சம் அது மாதிரி வச்சிங்கன்னா பிரித்து வைங்க. 1 லட்சம் ஒன்று வைங்க, ஒன்று 2 லட்சம் வைங்க. இல்லைன்னா 3 லட்சத்தை ஒரு ஒரு லட்சமாக பிரித்து கூட வைங்க. ஏன்னா வந்து நடுவில் உங்கள்கிட்ட அமௌண்ட் கிடச்சிச்சின்னா எதனா ஒரு அமௌண்ட்டை கொடுத்து கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு லோனையாச்சும் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி வரும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து லோன் வைக்கும் போது இதெல்லாம் கவனிக்க வேண்டியும். அதோட வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 9.1% இன்ட்ரெஸ்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 297 ரூபா வருது. மந்த்லி வந்து அப்போ பார்த்தீங்கன்னா வந்து 297 ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது. அப்போ வந்து 39,497 ரூபா ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துலேயே நமக்கு வந்து கட்ட வேண்டிய அமௌண்ட். இதை வந்து 11 12 மாதத்துக்குள்ளே நம்ம எப்படி வந்து கேல்குலேஷன் பண்ணி அதுக்குள்ளே நம்ம கட்டணும்னு பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 3,564 ரூபா இன்ட்ரெஸ்ட் வட்டி மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வருது. அப்போ வந்து கோல்டு விற்கிற வந்து 39,200 ரூபா கோல்டு லோன் போயிருக்கும். இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 3,564 ரூபா வருது. ப்ராசஸிங் ஃபீஸ் ஒரு 400 ரூபா. மொத்தத்தையும் டோட்டல் பண்ணிங்கன்னா 43,164 ரூபா வந்து நமக்கு வந்து இந்த 1 இயர்க்குள்ளே நம்ம வந்து கட்ட வேண்டிய அமௌண்ட்டாக இருக்குது. நம்ம வந்து இந்த கோல்டுக்கு வச்ச அமௌண்ட்டு 1 இயரில் வந்து இது 43,264 ரூபா டிவைடட் 12 பார்த்தீங்கன்னா 3,597 ரூபா வருது. அப்போ மந்த்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 3,597 ரூபா வந்து கட்டணும் EMI மாதிரி. ஏன்னா வந்து 12 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும். நீங்கள் வச்ச நாள்லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நகையை வந்து மீட்டணும். இதே பெரிய அமௌண்ட் நீங்கள் வைக்கிறீங்க, உங்களால் எடுக்க முடியல அப்படின்னா அவங்களே ஒரு ஆப்ஷன் தராங்க. உங்களுக்கு அந்த பேங்க்கில் வந்து வேறு யாருனா வந்து அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ, உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு வேறு யாரெல்லாம் தெரிஞ்சவங்க வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அதை அப்படியே மாற்றிட்டு, ஆனால் இன்ட்ரெஸ்ட் வட்டி மட்டமாச்சு நீங்கள் கட்டி தான் அதை வந்து ரெனிவல் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ரெனிவல் கட்டுறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஆச்சு நம்ம கட்டணும். அதனால் வந்து மாதம் மாதம் நீங்கள் வந்து கையில் வந்து இந்த அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து வச்சாச்சும் நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி நகை வச்சு நகை வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்ன நான் லாஸ்ன்னு போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா 39,200 ரூபா தான் வாங்குறீங்க. ஆனால் வந்து நீங்கள் கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 43,162 ரூபா. அப்போ லாஸ் பார்த்தீங்கன்னா 3,964 ரூபா உங்களுக்கு லாஸ். ஆனால் மாதம் மாதம் நீங்கள் வட்டி கட்டும் போது கொஞ்சம் கம்மியாகும். ஆனாலும் வந்து நான் 3,597 ரூபான்னு வந்து நான் மாதம் வந்து கணக்கு வச்சுருக்கேன். நீங்கள் மாதம் மாதம் கட்டும் போது வட்டி அசலும் சேர்த்து கட்டும் போது கொஞ்சம் கம்மியாகிட்டே வரும். நான் வந்து ஸ்டார்டிங் என்ன அமௌண்ட் இருக்குதோ அதே வந்து டிவைடட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக கேல்குலேஷன் போட்டு கொஞ்சம் கம்மியாக கட்டினா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து கம்மியாக கேல்குலேஷன் போட்டு அதிகமாக கட்டுற மாதிரி வந்துச்சுன்னா தான் கஷ்டம். அதனால் வந்து இந்த அமௌண்ட் எல்லாத்தையும் சேர்த்து நான் டிவைடட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நமக்கு லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3,964 ரூபா. நம்ம கோல்டு வச்சதே வந்து பார்த்திங்கன்னா 39,200 ரூபா தான் நமக்கு கையில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து 3 மெத்தடில் வந்து நம்ம வந்து கோல்டு வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold coin, gold jewellery, gold deposit, இது 3 மூலிமா வந்து நம்ம வந்து கோல்டை வந்து வாங்கலான்ட்டு நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எந்த ப்ரிஃபர் பண்ணுவீங்கன்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிங்கன்னா.
வந்து அடுத்தது வந்து இந்த கோல்டு ஜுவல்லரி வச்சா எவ்வளோ வரும், அப்புறம் வந்து காயின் வாங்கினா என்ன வரும், டெபாசிட் பண்ணால் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து இப்போவே லென்த்தாக போயிட்டுருக்குது. இதை வந்து பார்ட் 1ஆக வச்சுக்கலாம். பார்ட் 2வாக வந்து கால்குலேஷன் பண்ணி வித் ப்ராஃபிட்டாக லாஸான்றதை பார்த்துடலாம். இந்த ஒரு பவுனை வந்து 10 பவுன் மாற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கோல்டு லோனை பற்றி வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கோல்டு லோன் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வருது, நீங்கள் ஒரு பவுன் வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ராசஸிங் ஃபீஸு, அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டுறது, அது வந்து 1 இயர்க்குள்ளே நீங்கள் எப்படி ப்ளஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். யார் யாரெல்லாம் கோல்டு லோன் வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி வச்சவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ட் 2ல் வந்து கேல்குலேஷனோட பார்த்துடலாம். இதில் வந்து நம்ம சீட்டு போடலாமா, இல்லைனா வந்து கோல்டை வந்து ஜுவல்லரி டெபாசிட் பண்ணலாமா, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு பார்த்துடலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்ட் 2ல் வந்து கேல்குலேஷனோட பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து கோல்டை ப்ளச் பண்ணி வாங்குறவங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து கேல்குலேஷனோட சொல்கிறேன். அதில் நம்ம பார்க்கலாம். பாய்.